ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் ப்ரமோக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பக்கம் வந்து வள்ளி வந்து மலையில் நிற்கிற ம மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து வெளியிலே நிற்கிறாங்க. மாறன் வந்து வாத்த மழை வர மாதிரி இருக்குது, உள்ளே வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது நான் வரமாட்டேன், வீரா வந்து என்னை கூப்பிட்டா தான் வருவேன் அப்படின்னு சொல்லி வெளியிலே நிற்கிறாங்க. பிருந்தா போய் அக்கா மழை வர மாதிரி இருக்குது, அந்த அத்தை பாவம் பாவம்க்கா வெளியிலே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அவங்க நிற்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மழை வந்து அப்புறம் நனைஞ்சிட்ருக்காங்க. அத்தை உள்ளே வந்துரு, மழையில் நனையாத அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது நான் வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அவங்க நின்றுட்டே தான் இருக்காங்க மழையில். எவ்வளவோ மாறன் வந்து கெஞ்சி பார்க்குறாங்க, வாத்த வாத்தன்னு வரல. வீரா வந்து என்ன அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, ஏ அவங்க மழையில் நனையிறாங்கடியே, அவங்க வந்து உன்னை வந்து பாசமாக தானே பார்த்துக்கிட்டாங்க, நீனும் வள்ளியம்மா வள்ளியம்மா அப்படின்னு அவங்க மேலே ரொம்ப பாசமாக இருந்தால் இப்போ அவங்கள மழையில் நனைய விடுறியே அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா உனக்கு தெரியாது, இதெல்லாம் வந்து என் மனசை மாற்றுறதுக்காக அவங்க பண்ணுற வேலை, நான் வந்து பாசத்துக்கு அடிமையாக இருப்பேன்னு சொல்லி அவங்க வந்து என்னை எமோஷ்னலாக அதை எப்படியாவது மனசை மாற்றிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலைலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு எது என்னவோ அவங்க வந்து பெரியவங்க, அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்காமலே இந்த மூணு பிள்ளைங்களையும் வளர்த்துருக்காங்க, அதுக்காக உன் மேலேயும் பாசமாக தான் அவங்க இருப்பாங்க, நீ வந்து அவங்கள உள்ளே கூப்பிடலாம்லன்னொன்னே என்னெல்லாம் கூப்பிட முடியாதுமா, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ம் உனக்கே அக்கறை இல்லைங்கும்போது நமக்கு என்ன வந்துச்சு, நீ ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வீரா அம்மா வந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாறன் வந்து ஒரு கொடையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதே நேரம் பார்த்து வீரா வந்து டக்குன்னு ஒரு கொடையை எடுத்துகிட்டு வந்து அவங்களும் இந்த பக்கமாக கொடுக்குறாங்க. இதை பார்த்த வள்ளி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீரா எனக்கு தெரியும் நீ வந்து என் மேலே பாசம் வச்சுருக்க, நீ கண்டிப்பாக வருவ அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த இவர் வந்து சரி அவங்க கொடை வைக்கிறாங்கன்னு நம்ம நவுந்துக்குன்னு கொடையை எடுத்துக்கிட்டு மாறன் நவுறாரு. மாறனையுமே வீராயுமே ரெண்டு பேரையும் ஒன்றா கையை பிடிச்சி இழுத்து நடுவில் வந்து கண்மண் வள்ளி வந்து அப்படியே சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து நிஜத்துலேயும் உண்மையாக இருந்தீங்கன்னா சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரா வந்து சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைட்டாக ரெண்டு ஸ்டெப்பு நான் வந்து கிளம்புறாங்க. அப்போ வள்ளி வந்து வீரா ஒரு நிமிஷம் நில்லுமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நீ வந்து மாறன் வந்து ரொம்ப நல்லவன், நீ ஒரு நாள் புரிஞ்சுக்குவ வீரா அப்படின்னு சொல்லி இங்கே சேர்ந்து வாழ்ந்தா நான் தான் முதல்ல சந்தோஷப்படுவேன். சரி நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன், இனிமேல் வந்து நான் இங்கே மழையிலலாம் நிற்க மாட்டேன், நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீரா வந்து அப்புறம் உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன்ட்ட வந்து சொல்லிட்டு வள்ளி வந்து நான் வந்து வீட்டுக்கு போகிறேன், எப்படியும் வீரா இனிமேல் வந்து சேர்ந்துருவா உன்னோட அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை என்ன இவ்வளோ தூரம் நின்றுட்டு டக்குன்னு நீ மட்டும் கிளம்புற வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு உங்கள் அண்ணி வேற அங்கே போயிருக்கா, அவள் வந்து யார் மன இது வீரா வர விட அதை தான் ஏதாவது வேலை பண்ண போயிருப்பாள். நான் வந்து இதுக்கு மேலேயும் இங்கே நின்றுட்டு இருந்தேன்னா வந்து வீராவையும் ஒன்றையும் சேர்த்து வைக்க முடியாமல் போயிடும். அவன் நீ நான் எப்படியோ வீராட்ட பேசிட்டேன், நீ வந்து வீரா மனசை மாற்றி எப்படியாவது நீ தான் அவளை கூட்டிகிட்டு வரணும், நான் அங்கே போய் மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அவளாம் மனசு மாற மாட்டா அத்தை அப்படின்னு சொல்லும்போது, ஏன் மாற மாட்டா, அவள் வந்து ரொம்ப உன்ன மாதிரியே நல்ல குணம் உள்ளவ தான், அவள் கண்டிப்பாக மனசு மாறுவாள், நீ வந்து எப்படியாவது அவளை கூட்டிகிட்டு வர வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே மழையில் நனைஞ்சிக்கிட்டு நடந்தே போவாங்க. அப்போ வந்து அங்கே ராகவன் கண்மணி நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க போகும்போது, என்னத்த நீ மழையில் நனைஞ்சிக்கிட்டு நடந்தே வர அப்படின்னு சொல்லி ராகவன் கேட்க, நான் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் அப்படியே மழை பெய்யறது கூட எனக்கு நனையிறது கூட தெரியாமல் நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. கண்மணி வந்து அப்படி என்ன சந்தோஷமாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி வீரா வந்து ஏற்றுக்கிட்டா, அவள் வந்து மாறனை ஏற்றுக்கிட்டா, இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கும்போது, அது எப்படி என் தங்கச்சி வந்து ஏற்றுக்க மாட்டாளே, அப்படியெல்லாம் எப்படி பின்னாடிலேருந்து ஒருத்தன் தாலி கட்டியிருக்கான், அவள் என்ன அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்குவாளா, அவள் அந்த மாதிரி ஆள்லாம் என் தங்கச்சி கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, ம் உனக்கு ஏம்மா கோவம் வருது, வீராவே ஏற்றுக்க போகிற மாதிரி ஆயிட்டான், நீ வந்து ஏற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்லுவ போலிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, வீரா எப்படி ஏற்றுக்கிட்டா அப்படின்னு கண்மணி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. நேரம் பார்த்து, அவளாம் ஏற்றுக்க வாய்ப்பே இல்லை, நான் வேணா சவாலாகவே விடுறேன், அவள் வந்து வரமாட்டா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவள் கண்டிப்பாக வருவா, அவளுக்கு வந்து நீ தான் ஆரத்தியும் எடுப்ப, இது நடக்கும், நானும் உன்கிட்ட சவால் விடுறேன் பாரு, அவள் வந்து அவளோட மனசை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் வந்து ராஜேஷ் அம்மா வந்து கண்மணிகிட்ட பேசுகிறாங்க. என்ன கண்மணி இவங்க வந்து என்னென்னவோ சொல்கிறாங்க, ஒரு வேளை இவ அவங்க மனசு மாறிட்டா அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்பாளோ அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அத்தை, அவள் வந்து மனசு மாற மாட்டா அவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை கண்மணி எனக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, வீரா வந்து உன்ன மாதிரி கிடையாது, அவள் ரொம்ப இலகுன மனசு, அவள் வந்து யாராவது கஷ்டப்பட்டாலே அவள் மனசு தாங்காது, அதனால் வந்து கொஞ்சம் மா மனசை மாற்றிருப்பாங்க இவங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, கண்மணி வந்து அப்படியெல்லாம் நான் நடக்க விடமாட்டாத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே அந்த பக்கம் வந்து மாறன் வந்து மழையில் நனைஞ்சு அப்படியே நடுங்கிட்டு இருக்காரு. வீரா வந்து கேட்குறாங்க, டேய் நீ திருந்தவே மாட்டியா, நீ வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட வேண்டியதானே, எதுக்கு இப்படி மழையில் நனைஞ்சிக்கிட்டு கஷ்டப்படுத்துகிற எல்லாரையும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆ நீ நீ வராமல் நான் எப்படி வீரா தனியாக போகிறது, நீ வந்தால் தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஏண்டா நீ வந்து யாராச்சும் ஒருத்தன் வந்து தாலி கட்டுனா வந்து யாராவது ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, டக்குன்னு தாலி எடுத்து காட்டுறாங்க. தாலி எடுத்து காட்டி, இந்த பாரு இதை கழட்டி போட்டுறவானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரொம்ப கடுப்பாயிடுறாரு. அந்த நேரத்தில் ரொம்ப கத்துறாரு, என்ன தாலியை போய் யாராவது கழட்டி போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நீ வந்து தெரியாமல் எனக்கு தாலி கட்டினியே, அப்போ எனக்கு அப்படி தானே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த பாரு நான் வந்து உன் கூட சேர்ந்து வாழலாம் மாட்டேன், அதேமாரி வேறு யாரையும் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் உனக்கு நான் கொடுக்குற நீ பண்ண தப்புக்கு நான் கொடுக்குற தண்டனை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்காமையும் உன்னையும் ஏற்றுக்க மாட்டேன், நான் இப்படியே இருப்பேன். நீ வந்து காதலிக்கிற பொண்ணு வந்து கல்யாணம் வேறு கல்யாணமும் பண்ணிக்காமல் தா க கட்டின தாலியையும் ஏற்றுக்காம தனியாக ஒரு பொண்ணு வந்து கஷ்டப்படுறத பார்த்து நீ மனவேதனைப்படுவில்ல, நீ வந்து என்னை தான் காதலிக்கிறியே, நீ வேதனைப்படணும், அப்போ அதான் வந்து அதுதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நீ இல்லாமல் நான் தனியாக போக மாட்டேன் வீரா, நீ மழையில் நனைஞ்சிட்டு இருக்காத, நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மாறன். அந்த பக்கம் ராஜேஷ் அம்மா வந்து கண்மணிகிட்ட சொல்கிறாங்க, எப்படியும் இந்த வள்ளி வந்து வீரா மனசை மாற்றி சேர்த்து வச்சிருவா போல இருக்கு அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் இருக்கும் வரைக்கும் அதெல்லாம் நடக்காது அத்தை அப்படின்னு சொல்லி கண்மணி சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை இவங்க ஏதாவது சேர்த்து வைக்கிற மாதிரி நினச்சாங்கன்னா இவங்கள நான் சும்மா விட மாட்டேன், இவங்கள முதல்ல இந்த வீட்டை விட்டு துரத்துவேன், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ண ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை முடிக்கிறாங்க.